நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் மாதம் மாதம் ரூபாய் ஐந்தாயிரம் கிடைக்கக்கூடிய மத்திய அரசின் அடல் பென்ஷன் யோஜனா திட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஏபிஒய் திட்டமானது தனிநபர்கள் தங்கள் வயதான காலத்தில் அவர்களுடைய நிதி எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. மத்திய அரசு வழங்கும் இந்த ஓய்வூதிய திட்டம் உத்தரவாதமான ஓய்வூதியத்தை ரூபாய் ஆயிரம் முதல் ஐநூறு வரை செய்த முதலீட்டின் அடிப்படையில் மாதம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கிறது. இந்த திட்டமானது பதினெட்டு முதல் நாற்பது வயது வரையிலான தனிநபர்களுக்கு திறந்திருக்கும். குறைந்தபட்ச முதலீட்டு காலம் இருபது ஆண்டுகள் தேவைப்படும். ஓய்வூதியத்தை பெற முதலீட்டாளர்கள் அறுபது வயது வரை பங்களிக்க வேண்டும். ஏபிஒய் ஓய்வூதியத்தின் பொழுது நிதி உதவியை உறுதி செய்வது மட்டுமல்லாமல் வரி சலுகைகளையும் வழங்குகிறது. வருமான வரி சட்டத்தின் எயிட்டி சி பிரிவின் கீழ் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரி அடல் பென்ஷன் யோஜனாவின் வளைந்து கொடுக்கும் தன்மை தனிநபர்கள் விரும்பும் ஓய்வூதிய தொகையின் அடிப்படையில் முதலீடு தொகையை தேர்ந்தெடுக்க அனுமதிக்கிறது. இந்த திட்டம் ஒரு விவேகமான நிதி திட்டமிடல் கருவியாக செயல்படுகிறது. தனிநபர்களை அவர்களுடைய பிற்கால ஆண்டுகளில் சேமிக்கவும் ஓய்வூதியத்தின் பொழுது சாத்தியமான நிதி சவால்களை தவிர்க்கவும் இந்த திட்டமானது ஊக்குவிக்கிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்குது. இதில் வந்துட்டு நம்ம எவ்வளவு வேணாலும் முதலீடு செய்யலாம். நம்ம முதலீடு செய்யக்கூடிய அந்த அமௌண்ட்டை பொறுத்து நம்மளுடைய அறுபது வயதுக்கு பிறகு நம்மளுக்கு வந்து நிரந்தரமாக மாதம் மாதம் ஒரு ஓய்வூதிய அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து பதினெட்டு வயதுலேருந்து நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் இருபது ஆண்டுகள் இந்த திட்டத்தில் முதலீடு செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது வயதுக்கு அப்புறம் ஒரு நிரந்தரமான ஒரு தொகையானது ஒவ்வொரு மாதமும் வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் எயிட்டி சி அதுக்கு கீழே நம்ம ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் வரைக்கும் நம்ம வந்து வருமான வரி தாக்கல் செய்கிறப்போ இதை காமிச்சிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல திட்டம். தேவைப்படுறவங்க இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.